AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறாராம்.
Flashback.
Thoothukudi Sterlite ஆலையில் பொதுமக்களை நோக்கி போலீசார் ஒருவரை துப்பாக்கிச்சூடு நடத்தக்கூடிய அந்த காட்சிகள் தற்போது கிடைத்திருக்கிறது.
இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்துக்க பாஜகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கு அதிமுக. நயினாரும் கலந்துக்கிறாராம்.
உங்க வார்டு இருபத்தி மூணு, இது இருபத்தி நாலாவது வார்டு. இங்க வந்து ஓட்டு கேக்குறீங்க.
அது இருக்கட்டும், யாருக்கிட்ட இருந்து மக்களை காக்கணும், யாருக்கிட்ட இருந்து தமிழகத்தை மீட்கணும்னு தெரியுமா மிஸ்டர் பழனிசாமி? உங்க அடிமை அதிமுக பாசிச பாஜக கிட்ட இருந்துதான். அதாவது சே நோ டு ட்ரக்ஸ்னு பயோ வச்சுட்டு போதைப் பொருள் வித்து மாட்டினவன் அதிமுக காரன் தான். சே எஸ் டு உமன் சேஃப்டின்னு பயோ வச்சுக்கிட்டு எண்பத்தி ரெண்டு வயது பாட்டியை கொன்னது உங்க IT wing நிர்வாகி தான். கீழடியோட தொன்மையை மறைக்க பார்த்தது, இரும்ப கண்டுபிடிச்சது தமிழர்கள் தான் நிரூபிச்சோம். அதை ஏற்காதது யார் தெரியுமா? உங்க கூட்டணி ஒன்றிய பாஜக அரசு தான். தமிழ் மக்களை பாதுகாக்க வேண்டியதும் அதிமுக பாஜக கிட்ட இருந்துதான். தமிழ்நாட்டை மீட்க வேண்டியது உங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்துதான். இப்படிப்பட்ட ஒரு கேவலத்தை பண்ணிட்டு எப்படி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு உங்களுக்கு சொல்ல வருது மிஸ்டர் பழனிசாமி?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
மக்களை காக்குறதுனா என்ன, தமிழ்நாட்டை மீட்கிறதுனா என்னன்னு உங்களுக்கு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை காட்டுவாங்க. பொறுத்திருந்து பாருங்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.